Lights On YouTube சேனலுக்காக உங்கள் விஜய் அன்பு பேசுகிறேன். வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு வித்தியாசமான ஒரு பர்சனாலிட்டி வந்து நம்மளுடைய Lights On YouTube channel ஸ்டுடியோக்கு வந்திருக்கிறாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, கட்டத்தை பற்றி வந்து எல்லாருமே சொல்கிறாங்க. சார் நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்கள் சார், ஆனால் கட்டம் தான் முடிவு பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அஸ்ட்ராலஜி வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக வந்து அது வந்து அது ஒரு வகையில் அது இயங்கிக்கிட்டு இருக்கு இந்த உலகத்தில். அது வந்து உலகத்தை இயக்குன்னு நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அது சம்மந்தமாக பேசுகிறதுக்காக தான் பிரபலமான இவர் வந்து ஒரு ஜோதிடர் ஜி பிரகாசம் ஐயா. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அவர் தெலுங்கில் கூட நிறையா வந்து சீரியல் சினிமாக்கெல்லாம் கூட நடிச்சிருக்கிறாரு. ஸோ ஒரு வகையில் பார்த்தா ஒரு பன்முக கலைஞர் ஜி பிரகாசம் ஐயா அவர்களுக்கு என்னுடைய வணக்கம் ஐயா.
Lights On YouTube சேனலுக்கு எங்களை மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
நேயர்களே, பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நாகதோஷன்ற விஷயம் வந்து எல்லாராலையுமே வந்து ரொம்ப கவனிக்கப்படக்கூடிய ஒரு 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 தோஷம்னு சொல்கிறாங்க இல்லையா? அது என்ன, எப்படி ஆகுமோ, எப்படி என்ன, அது பார்த்து ஒரு பய உணர்வு எல்லாருக்கும் இல்லையா ஒரு பற்றி கொண்டு இருக்கும் இல்லையா? அதை பற்றி நம்ம நேர்கள்ட்ட வந்து ரொம்ப தெல்ல தெளிவாக வந்து விளக்க போகிறாங்க நம்ம பிரபல ஜோதிடர் ஜி பிரகாசம் ஐயா. ஐயா, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
பெரும்பாலும் நாகதோஷம் பற்றி நிறைய பேர் பயப்படுறாங்க. நாகதோஷம் என்றாலே நான் சர்ப்பதோஷம், கால சர்ப்பதோஷம் என்றது உறுதி. சர்ப்பதோஷம் என்றால் நாகதோஷம் எல்லாம் ஒன்று தான். அதே போல் நாகதோஷம் வந்து ஒன்பது வகைகள், ஒன்பது வகைகள் இருக்கும்போது தேவநாகம் என்றது ஒன்பது ரகங்கள் இருக்குது. அதை நாகத்துக்கு புத்து வச்ச புத்து அழித்தாலும் நாகத்தை அழித்தாலும் இல்லை நம்ம வாகனம் போகும்போது அது மேலே ஏறினாலும் நமக்கு வந்து அந்த படையை தாடும்போது நம்ம நீள் அது மேலே பட்டாலும் நாகதோஷம் வர வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாவது இரண்டாவது வந்து இந்த ஆண் நாகம் பெண் நாகம் இருக்கும்போது அது நம்ம பார்க்கறது கூட நாகதோஷம் ஏற்படும். இந்த நாகதோஷம் வந்தவங்களுக்கு சர்ம வியாதி, குஷ்டு வியாதி, அலைச்சல், சொ பூர்வீக சொத்து அழித்து போவது, இதெல்லாம் வரப்போல வாய்ப்பு. பெண்கள் சின்ன வயசுலேயே விடோ ஆகிறது, இதெல்லாம் வரப்பாகுது. இது பார்த்து பய சில பரிகாரங்கள் நிறைய இருக்குது. இந்த நாகதோஷம் ஒன்பது ரகங்கள் இருக்கிறனால வந்து தெய்வ நாகத்தை அடித்தவங்கோ அது ஏதாவது ப பொன்படுத்தினா மட்டும் இந்த தோஷம் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பெரும்பாலும் நாக பூஜை பண்ணாலும் முருகர் பூஜை பண்ணாலும் அதே போல் வந்து தேவி பட்டணத்தில் வந்து ராமனுக்கு வழிபாட்டை தேவிப்பட்டினம் இடத்துல பூஜை பண்ணாலும் காளாஸ்திரி கோயில் பூஜை பண்ணாலும் ச காசியில் பூஜை பண்ணாலும் நாகதோஷங்களுக்கு முக்கியமான க்ஷேத்திரங்கள். ஆனால் இவங்க போயிட்டு பூஜைகள் பண்ணால் கண்டிப்பாக நாகதோஷம் விளைவு க விளைவுகள் போயிடும். ரெண்டாவது வந்து நாக பிரதிஷ்டை பண்ணால் பூர்வீக ஸ்தானத்துலேருந்து வம்சஸ்தானம் வந்து இவங்களுக்கு விடுதலை ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் வந்து நாகதோஷம் பற்றி எதுவும் பயப்பட தேவையில்லை. சில பேர் என்ன இவங்க நாகதோஷம் இது புத்திரஸ்தானம் அது இல்லை இது இல்லை சொல்லுவாங்க. அது கவலைப்பட தேவையில்லை. நாக பூஜை பரிகாரம் பண்ண மாட்டோம். நாகங்கள் தெய்வங்கள் போல ஆகினால்து நம்ம மேலே அவங்க கருணை காட்டி நம்ம வாழ்க்கைக்கு சிறப்பாக அமை சிறப்பாக வாழ்ந்து கொடுக்குறாங்க. ஆனால் நாகதோஷங்களை வந்து பயப்பட தேவையில்லை. கல்யாண ஏற்பாட்டில் கட்டம் பார்க்கும்போது ஒருத்தருக்கு நாகதோஷம் இருக்கும், ஒருத்தர் நாகதோஷம் இல்லாமல் இருக்கும். ஆனால் நாகதோஷம் இருந்தால் கல்யாணம் பண்ண நல்லது. ஒரு வேளை நாகதோஷம் வந்து என்னன்னாக்கா ரெண்டு பேர் கட்டம் பார்த்து கல்யாணம் பண்ணால் நல்லதாக இருக்கும். சில பேருக்கு ராகு மேலே கேது கீழே இருப்பாங்க, இது சவ்ய ஜாதகம். சில பேருக்கு கேது மேலே ராகு கீழே, அது அவசவ ஜாதகம். அது போல் இருந்தாங்கன்னா கல்யாணம் பண்ணலாம். ஒருத்தர் கல்யாணம் நாகதோஷம் இருந்து ரெண்டாவதுக்கு கல்யாணம் நாகதோஷம் இல்லை என்ன பண்ணிட்டாங்கன்னா ரெண்டு பிரிஞ்சு போகிறது வாய்ப்பு இருக்குது. அங்கே புத்திரஸ்தானமும் அழிஞ்சு போயிடும். ரெண்டாவது பூர்வீக சொத்து அழிஞ்சு போயிடும். ஆனால் சில கஷ்டங்கள் எது கஷ்டங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நாகதோஷத்தில் கேர்ஃபுல்லாக இருந்துட்டு நாகதோஷ ஜாதக ஜாதகம் பார்த்துட்டு பரிகாரம் பண்ணிட்டு பண்ணால் நல்லா இருக்கும்.
நாக தோஷம் பற்றியும் நிறைய விஷயங்களை பற்றியும் ரொம்ப அருமையாக வந்து எங்கள் நேயர்களுக்காக நீங்கள் வந்து சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கு வந்து Lights On YouTube channel நேயர்கள் சார்பாக எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றிங்க.
நேயர்களுக்கு நன்மைகள்.